Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டுக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். அதனால் இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இந்த ஆண்டு நீங்கள் சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி எட்நூற்றம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான முறையில் இந்த ஆண்டு கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்களும் அந்த மாதிரி வருகிறது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த ஆண்டு தலையெழுத்து மாறப்போகுது. அதில் பர்டிகுலராக துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டமாக இருந்தால் அதை எப்படி தக்க வைத்துக்கொள்ளும், ஆபத்தாக இருந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை ஆண்டுடைய இதில் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை அமைந்திருக்கக்கூடிய அமைப்பை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய தெகிரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், அப்புறம் பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, லாபஸ்தானத்தில் கேது, இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வராங்க. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. கிரகநிலைகள் இந்த ஆண்டு இப்படி வள வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் நிறைய தாறுமாறாக இருக்குது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன், வாங்க பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு கிரக மாற்றம் வந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து சனி பகவான் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ரெண்டாவது கிரக மாற்றம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து குரு பகவான் தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறமா கிரக மாற்றம் நவம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே நவம்பர் பதிமூணு அன்னைக்கு கேது பகவானும் லாபஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இந்த ஆண்டு இருக்குது. ஸோ சனி பகவான் மாற்றம், குரு பகவான் மாற்றம், ராகு கேது பகவான்களுடைய மாற்றம், இந்த கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த ஆண்டுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆண்டுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவான ஒரு மனநிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். இக்கட்டான சூழ்நிலையில் சாமர்த்தியமாக செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் வந்து பெறுவீங்க. செயல்திறன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் இந்த ஆண்டு எதிலும் கவனம் தேவை. நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது தாமதப்படும். அதனால் கொஞ்சம் பொறுமையை இழக்காமல் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் வந்து இருக்கும். ஆனாலும் லாபமானது அதிகரிக்கும். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்டுவீர்கள். வாடிக்கையாளர்களை இந்த ஆண்டு அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லாத்திலுமே கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவது உறுதி. துணிந்து சில முடிவுகளை எடுங்க. அதன் மூலமாக பல நன்மைகளை பேசிக்காக தொழில் ரீதியாக பெற முடியும். புத்தம் புதிய விஷயங்களை புகுத்தி பல லாபங்களை பெற இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஏதுவாக இருக்குது. அதனால் தொழில் வியாபாரத்தில் ஏதுவாக நீங்கள் செயல்பட பாருங்க. அதுக்கப்புறமா உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது திறமையாக இந்த ஆண்டு செயல்பட்டு நிர்வாகத்தினரால் பாராட்டு கிடைக்க பெறுவது உறுதி. ஆனால் அலைச்சல்கள் வேலையில் உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தைரியமான நடவடிக்கைகளால் கொடுத்த வேலையை சரியாக செய்வீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, பணியிட மாற்றம் கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அதுக்கப்புறமா குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். அது அதிகரிக்க மனவிட்டு பேசுவது நன்மை தரும். உறவினர்களுடைய வருகை இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும். அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பிள்ளைகளிடம் கூட கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. இல்லைனா மகிழ்ச்சி உண்டாகாமல் ஆபத்து உண்டாகும். பார்த்து கவனமாக இருங்க. ஸோ குடும்பத்தில் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா பெண்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பெண்கள் எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டிங்கன்னா காரிய வெற்றி இந்த ஆண்டு பெறுவது ஈஸியாக இருக்கும். வீண் அலைச்சல் ஒரு பக்கம் உண்டாகும். மாங்கல்யஸ்தானம் பலமாக இருப்பதால் கண்டிப்பாக திருமணமாகாத துலாம் ராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடைபெறும். குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனை தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது.
புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது கலைத்துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டியது இந்த ஆண்டு அவசியம். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த ஆண்டு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களோடு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பொறுமை நிதான அவசியம். வார்த்தை பிரயோகம் மிக மிக முக்கியம். அதுதான் உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும். அப்புறம் மாணவர்கள் கூட செயல்திறத்தை அதிகரிக்கும். உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது நல்லது. மேற்கல்வி சம்பந்தமாக இதுவரை இருந்து வந்த தடைகள் மொத்தமாக நீங்கும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த ஆண்டு ஏற்பட போகுது. இந்த ஆண்டில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயங்கள் சிறப்பாக நடக்கும். அது என்னங்கிறதையும் சொல்லிடுற, வாங்க பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வருடம் உங்கள் நட்சத்திரத்துக்கு வேலை பளு குறைந்து காணப்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திடீர் செலவு உண்டாகும். எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முழு மூச்சோடு செயல்படணும். பொருள் வரவு அதிகரிக்கும். வாகன பூமி மூலம் லாபமானது கிடைக்கும். நீங்கள் எதிர்ப்பவர்களை வெற்றி கொள்வீங்க. பணவரவு அதிகரிக்கும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மனதில் சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீங்க. தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். அதனால் தெளிவான முடிவெடுங்க. சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த வருடம் மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களிடம் பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை திறமையோடு செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி கிடைக்கும். எந்த தடைகளையுமே தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவது, மனதில் மகிழ்ச்சி உண்டாகிறது. இந்த மாதிரி அதிசயம் நடக்கும் சுவாதியில் பிறந்த நட்சத்திரத்துக்கு. அதுக்கப்புறமேட்டு விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த வருடம் எதிர்காலம் பற்றிய சிந்தனை வந்து மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள்லேருந்து பிரச்சனைகள் தீரும். ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். ஆயுதங்கள் கையாளும் போது கவனமாக இருக்கணும். வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை அவசியம். வீண் செலவு ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். எதிலும் கவனமாக இருப்பது நன்மை தரும். பணவரவு அதிகப்படுத்தும். பேச்சின் இனிமை சாதுரியவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். தந்தையோடு அனுசரித்து செல்வது நல்லது.
பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த ஆண்டு பரிகாரம் நரசிம்மருக்கு பானக நைவேத்தியம் செய்து வணங்கணும். இதனால் எல்லா நன்மைகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டாகும். இந்த ஆண்டு அதிர்ஷ்ட கிழமை வெள்ளி சனி, அதிர்ஷ்ட ஹோர சுக்கிரன் சனி புதன், அதிர்ஷ்ட எண் நாலு ஆறு ஒன்பது. ஸோ இந்த ஆண்டுக்கான முழு பலனும் இதுதான். ஸோ உங்களுக்கான முழு பலனை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.